நீ கடனை நிறைவேற்று அப்படின்னு சொன்னா வானத்திலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறங்கி வந்து கடனை நிறைவேற்றுவது அப்படின்றது அல்ல. ஆற்றலும் பொருளாதார வழிகளும் அழகான வியாபார யுக்தியும் லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய காரணிகளும் நமக்கு அல்லாஹு தாலா ஒவ்வொன்றாக நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். அந்த கடன் எப்படி நீங்குதுன்னே தெரியாது. எத்தனை முறை ஓதுவது? எத்தனை முறையும் ஓதலாம். நம்முடைய கடன், நம்முடைய கடன், நம்முடைய கடன், அதனுடைய அழுத்தம், அதனுடைய கஷ்டம் நமக்கு தான் தெரியும். எத்தனை முறையினாலும் ஓதலாம். பர்டிகுலரா நாம் அடிக்கடி சொல்வதை போல இருபத்தி ஒரு முறை ஓதுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த பெருநாள் தினத்திலே ரப்புல் ஆலமீன் இடத்திலே கடன் வயப்பட்ட மக்கள் இருகரமேந்தி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்கள். இருகரமேந்தி நான் சொன்ன துவாவை சொல்லி அல்லாஹ்விடத்திலே மன்றாடுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரிய பேருபகாரன். கீழே தெரியக்கூடிய பிளே பட்டனை அமிழ்த்தி முழு காணொலியும் கண்டு அந்த துவாவை கற்று.